நீங்கள் கழகத்துடைய பொதுச் செயலாளராக பொறுப்பேற்று போலியான பொதுச் செயலாளராக பொறுப்பேற்று எட்டு தேர்தல் நடந்தது. எட்டு தேர்தலின் தோல்வி. ஊரக உள்ளாட்சி தேர்தல், நகராட்சி தேர்தல், மாநகராட்சி தேர்தல், பேரூராட்சி தேர்தல், நடைபெற்று முடிந்த சட்டமன்ற பொது தேர்தல், அதற்கு பின்னாலே நடந்த நாடாளுமன்ற தேர்தல். அந்த நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி ஒன்பது இடம் போட்டியிட்டு ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணே தேனி மட்டும்தான் ஜெயிச்சு. முப்பத்தி எட்டு இடத்தில் படுதோல்வி. அந்த படுதோல்விக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி. சரி, முடிஞ்சு போச்சு. அதுக்கு பின்னாலே பொதுச் செயலாளர் பொறுப்பேற்றதுக்கு பின்னால் நடந்த ஈரோடு சட்டமன்ற தொகுதியிலே இடைத்தேர்தல். இடைத்தேர்தலில் நான் தனியாக இயங்கிட்டு இருக்கேன். டிடிவி தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கட்சியாக தனியாக இயங்கிட்டு இருக்காரு. நான் ஒரு வேட்பாளர், அவர் ஒரு வேட்பாளர் போட்டு பழனிசாமி அணி ஒரு வேட்பாளர் போட்டாங்க. சின்ன யாருக்கு அப்படிங்கிற பிரச்சனை வந்தது. சின்னத்தை தற்காலிகமாக நீதிமன்றத்தின் மூலமாக இரட்டை இலை பழனிசாமிக்கு வழங்கப்பட்டுள்ளது. திரு அண்ணாமலை அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் எங்களை எல்லாம் தொடர்பு கொண்டு, நடைபெறுகின்ற தேர்தல் கொங்கு மண்டல தேர்தல், கொங்கு மண்டலம் அனைத்து indian அண்ணா முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டையாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற தேர்தல், நீங்கள் ஒரு வேட்பாளரும் டி டி தினகரன் அவர்கள் ஒரு வேட்பாளரும் என்றால் அதிமுக ஓட்டி இரட்டையை ஓட்டி முடியக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்னார்கள். ஒத்துக்கொண்டோம். அதனால் தானே இரட்டைகளை ஜெயிக்க வேண்டும் என்றால் நாங்கள் இரண்டு பேரும் வாபஸ் பெற்றோம். வேட்பாளரை நான் வாபஸ் பெற்றேன். திரு டி டி தினகரன் சார் அவர்கள் வாபஸ் பெற்றார்கள். என்ன நடந்தது? என்ன நடந்தது? ஈரோடு மாவட்டம் கொங்கு மண்டலம் அனைத்து indian அண்ணா முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை, புரட்சி தலைவருடைய கோட்டை, புரட்சி தலைவர் மாண்பு அம்மாவுடைய கோட்டை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் மாண்பு அம்மாவுக்கு தன்னந்தனியாக சேவல் சின்னத்திலே நின்றபோது ஐந்து சட்டமன்ற தொகுதிகளை பெற்று வெற்றி பெற்ற மாவட்டம் ஈரோடு மாவட்டம். அந்த ஈரோடு மாவட்டத்தில் இரட்டை இலை சின்னம் அறுபத்தி ஆறாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியை ஏற்படுத்திய ஒரே நபர் திரு எடப்பாடி பழனிசாமி என்பது நிறுவனம் இருக்கு. அப்ப என்னாச்சு? தொண்டர்கள் உங்களை விரும்பவில்லை, பொதுமக்கள் உங்களை விரும்பவில்லை. கொங்கு மண்டலத்தில் அனைத்து indian அண்ணா முன்னேற்ற கோட்டையில் நீங்கள் தலைமையேற்று நடத்திய அந்த தேர்தலில் அறுபத்தி ஆறாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் நீங்கள் தோல்வியடை என்று சொன்னால் அந்த தோல்விக்கு முழு பொறுப்பு யாரு? சத்தம் போட்டு சொல்லுங்க. இப்போதே அந்த திருச்சியை தாண்டி போயிட்டு இருக்காரு. திருச்சியை தாண்டி அந்த ஆள் போயிட்டு இருக்கு. சத்தம் போட்டு சொல்லுங்க. ஒன்று, இந்த இயக்கம் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் திரு எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் என்ற நிலையில் அனைத்து indian அண்ணா முன்னேற்ற கழகத்தை தாமாக விலகிக் கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பின்னால் அனைத்து indian அண்ணா முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் திரு பழனிசாமியை அனைத்து indian அண்ணா முன்னேற்ற கழகத்தை துடைத்து எறிவார்கள் என்பதை இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
தஞ்சை தரணியில் அரசியல் விழிப்புணர்ச்சி கொண்ட பெருமக்கள் வாழ்கின்ற இந்த புண்ணிய பூமியில் இங்கே வந்து சவால் சவால், வெற்றி சவால். நம்புவார்களா உன்னை? ஏன் நம்ப மாட்டார்கள்? துரோகத்தின் மறுவடிவமாக இருக்கின்ற திரு எடப்பாடி பழனிசாமியை எந்த காலத்திலே நம்ப மாட்டார்கள். பழனிசாமிக்கு உதவி செய்த அனைவருக்குமே துரோகம். OPS துரோகம், சின்னம்மாவிற்கு துரோகம். நான்கரை ஆண்டு காலம் அதிமுக எந்தவித இடர்பாடும் இல்லாமல் ஆட்சி தொடர்வதற்கு பாரதிய ஜனதா கட்சிக்கும் துரோகம். தேசிய அளவில் ஒரு கூட்டணி அமைத்து பக்கத்துல நரேந்திர மோடி, பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி பக்கத்துல உட்கார வச்சு அனுப்பிச்சு விடுறாரு. நாலு நாள்ல என்ன ஆச்சு பழனிசாமி? நான் அண்ணா நான் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி விளைகிறேன், என்ன ஆச்சு? நாலு வருஷம் அவங்க போய் அவங்க காயில காலில் விழுந்துதான் ஆட்சியை காப்பாத்துனீங்க. வாரம் ஒரு முறை, மாதம் ஒரு முறை வேலுமணியும் தங்கமணியும் கொண்டு போய் காலில் விழுந்துதானே ஆட்சியை காப்பாத்தினாங்க. அந்த நன்றி இருக்க வேண்டாமா? அந்த நன்றி இருக்க வேண்டாமா? அரசியலில் ஒரு மனிதன் தனி மனிதனாக இருந்தாலும் இயக்கத்தை நடத்தினாலும் நன்றியுணர்வோடு மக்களை அணுகுகிற முறை வேண்டும். அது பழனிசாமிக்கு இல்லை. நீ பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து தனியா வந்து அதிமுக எத்தனை பேர் கூட்டணி இருந்தாங்க? யாராவது இன்று வரை உன்னை அணுகி உங்கள் அணியை நாங்கள் உங்களுடைய கூட்டணி சேர்ந்து கொள்கிறோம் என்று சொல்லி வந்திருக்கிறார்களா? இல்லை, வரமாட்டார்கள். யாருமே வரமாட்டார். தன்னந்தனியாக அந்த ஆள் நாடாளுமன்ற தேர்தலில் நிற்க போகிறார். போட்டியிடுகின்ற அத்தனை தொகுதிகளிலும் பழனிசாமி அணி மாபெரும் தோல்வியை தழுவுகின்ற தேர்தலாகத்தான் அந்த தேர்தல். ஒரு தொகுதியை ஜெயிக்க முடியாது. அவர் நினைச்சிட்டு இருக்கார். அம்மாவுடைய அந்த புண்ணிய ஆட்சியில் அத்தனை திட்டங்கள் மக்கள் நல திட்டங்கள், தொலைநோக்கு திட்டமாக மக்களுடைய திருக்கரங்களில் நேரடியாக கிடைக்கின்ற செய்யாட்சி. ஏதோ திட்டம் அறிவிச்ச மக்கள் அதிகாரிகள் பண்ணி கொடுப்பாங்கன்னு இல்லாம ஒவ்வொரு திட்டையும் அமைச்சர்கள் நீங்கள் நேரடியாக மக்களுடைய திருக்கரங்களில் தர வேண்டும் என்ற அந்த ஆட்சியை மாண்புமிகு அம்மாவின் நினைவு சாதனை ஆட்சியை, சரித்திர ஆட்சியை, இந்தியாவில் இருக்கின்ற அத்தனை மாநிலங்கள் பின்பற்றுகின்ற ஆட்சியை மாண்புமிகு அம்மா அவர்கள் நிகழ்த்தி காட்டினார்கள் என்பதுதான் வரலாறு. அந்த வரலாறை மீண்டும் உருவாவதற்கு மீண்டும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள் தீக்கூட்ட ஐம்பது ஆண்டு காலம் தன்னுடைய உடல் உழைப்பாலும் தியாக உணர்வாலும் ரத்தம் சிந்தி வளர்த்த இந்த இயக்கத்தை மீண்டும் மீட்டு தொண்டர்களின் திருக்கரங்களில் ஒப்படைக்கின்ற பணிதான் இன்றைக்கு இந்த மீட்பு போர். அவரே ஒத்துக்கிட்டார். நான் பல தியாகங்கள் செய்து தவழ்ந்து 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 போய் இந்த பதவிக்கு பெற்றேன். என்ன தம்பி, நீ எப்படி அந்த பதவியை பெற்றேன்னு எங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். இந்த சதி வேலையில் யார் யார் ஈடுபட்டதெல்லாம் தெரியும். அவருக்கு என்ன நீங்க கைமாறு செஞ்சீங்களா எங்களுக்கு தெரியும். வேணா, இந்த இயக்கம் புனிதமான இயக்கம், நீங்களா விளைவிக்கிட்டா உங்களுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். இல்லை என்றால் தொண்டர்கள் தூக்கி எறியப்படுகிற காலம் வெகு தூரத்தில் இல்லை என்பதை நான் இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.